அனைவருக்கும் வணக்கம் ஆபர் நம்முடைய கதாநாயகர் இவர் இயக்குனர் பாண்டி நான் ஒரு கேரக்ட் பண்ணியிருக்கேன் தப்பி ஒரு கேரக்ட் பண்ணியிருக்காரு இவர் இசையமைப்பாளர் இல்லை என்னன்னா உங்களுடைய ஆதரவு தான் இன்றைக்கி நீங்கள் இந்த படத்தை பார்த்துக்கிறேன் எந்த அளவுக்கு தமிழ் பண்ணியிருக்காராரு எப்படி ஆரம்பிதா நீங்கள் நிறைய பார்த்துக்கிங்க செத்தம் போட இந்த படத்தை நாங்கள் நாளைக்கு வந்து துறையரங்க கொண்டு வரோம் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவும் தேவை அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு திரையாளர்கள் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்களை பாருங்கள் என்னுடைய நோக்கம் வந்து ஒரு எச்சரிக்கை அதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வரணும்னா இந்த படத்தினுடைய இது அதனால் ராபர் அப்படின்னாலே வழிப்படி திருடு அப்படின்னு சொல்ற கட்டம் அதுலேருந்து நாமெல்லாம் எல்லாம் எப்படி தனிச்சிக்கலாம் அது வந்து எப்படி பாதிக்கப்பட்டாங்க எப்படி மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில் வந்து படம் முடிஞ்ச முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க ஒரிஜினலாக நடந்த லைவாக நடந்த நிகழ்வுகள் பூரா அப்படியே வீடியோ போட்டு காட்டுறாங்க அதை பார்த்தீங்கன்னாலே கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தினுடைய நோக்கம் உங்களுக்கு அதனால் தயவுசெய்து உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள் இந்த படத்துக்கு ஆதரவு நன்றி வணக்கம் அடுத்த இயக்குநர் பத்திரிக்கையாள நண்பர்கள் பெரிய வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கொட்டு வானாலும் மோதிர வரல மோதிரம் கையில் வந்து கொட்டு வாங்குறது ரொம்ப பெருமைன்னு சொல்லுவாங்க அந்த வகையில் இந்த படத்துக்கான உண்மையான விமர்சனங்கள் உங்கள்கிட்டருந்து ரொம்பவே ஆசையாகவும் ரொம்ப எதிர்பார்ப்பணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த விமர்சனங்கள்லாம் ரொம்ப வரவேற்கப்படுற விஷயம் தான் அண்ட் இது புது டீம் தான் அண்ட் முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டி நிறைய எஃபோர்ட் பண்ணியிருக்கான் இந்த படத்துக்காக நிறைய டெடிகேட் பண்ணியிருக்கோம் கஷ்டப்பட்டுருக்கோம் நிறைய விஷயங்கள் ஸோ இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்க்கணுன்றது என்னுடைய ஆசை அண்ட் இந்த படத்தினுடைய பிசி டேரக்டர் ஜோஹான் எல்லாமே ஒரு எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னால எங்களுக்குள்ளே நிறைய விஷயங்களை வந்து சகிச்சு கேட்கவும் சரி நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அட்லாஸ் நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் முக்கியமாக என்னுடைய நண்பர் திரு சத்யா படத்தினுடைய ஹீரோ இந்த படத்துக்காக ரொம்ப கிட்டத்தட்ட பல வருடங்கள் வெயிட் பண்ணி இந்த படத்தை நடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணி எங்கள் எல்லோரும் அழகாக டீம் அழகாக சத்யா தான் ஸோ இவருக்கும் என்னுடைய நன்றி முக்கியமாக இந்த படத்தினுடைய கதை ஆசிரியர் திரு அனந்தகிருஷ்ணன் கிருஷ்ணன் இயக்குனர் அனந்தகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய நன்றிகள் நீங்கள்லாம் பார்த்துட்டு கை வெளியே வரும்போது கை போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே இந்த படத்தை வந்து நான் உண்மையிலே வெற்றி போட்டாட்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்குது இந்த படத்துக்கான உண்மையான சக்ஸஸ் பண்ணி உங்களை தான் சந்திப்பாக மாசு அண்ட் பத்திரிகையாளருக்கு என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள் தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க அந்த பொறுப்பு உங்களுக்கு இன்றைக்கும் என்றைக்கும் இருக்குது நன்றி வணக்கம் மீடியாக்கிட்ட வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க நிறைய குறை எதுவும் சொல்லுங்கள் நான் ஏற்றுக்கணும் நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டோரி பண்ண வந்து மெட்ரோ கேரக்டர் ஆனந்த அண்ணன் அவன் ரொம்ப தேங்க் தேங்க்ஸ் சொல்லியிருக்கிறேன் இந்த நேரத்தில் இந்த பாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கிறாரு பாண்டிக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட ப்ரொடியூசர் கவிதா அக்கா அந்த ஆனந்த அண்ணன் கூப்பிட்டு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏதாவது தப்பு தான் சொல்லுங்கள் நான் திருத்திக்கிறோம் எவ்வளோ பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அவனை கும்பிட்டு நான் வந்து இந்த ஒரு படத்தை நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த படம் ஒரு ஸ்பெஷல் மூவி ஃபார்மி பிகாஸ் மெட்ரோ நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த அதனுடைய தழுவலில் இந்த கதை அமையும் போது டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணன் சொல்லும்போது எனக்கு ஒரே ஒரு தாட்ஸாக பயங்கரமாக வந்திருக்கு சின்ன வயசில் வந்து டீ கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா காக்கா காக்காவுக்கு வந்து அட்ஸ்ட்டு போயிடுவாங்க கேக்கு ஸோ அந்த ஒரு உணர்வு வச்சு நம்ம இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் அப்படி பண்ணணும் பிளான் பண்ணணும் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் உங்களுடைய அன்பான விமர்சனங்களை நான் எதிர்நோக்கி ஒரு பாட்டு பாடியிருக்கேன் படத்தில் அந்த ஏதோ செய்திருக்கோம் தேங்க் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எல்லோருக்கும் வணக்கம் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் விமர்சனங்களில் எது இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் நான் அதை வந்து அடுத்த படத்தில் இன்னும் நிறைவேற்றி த தப்பை திருப்பிக்கிறேன் இது வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் நான் ஒரு இது என்னோடய முதல் படம் உங்கள மாதிரி மீடியா சப்போர்ட்ஸ் தான் வந்து என்னை உயர்த்தி கொண்டு போகணும் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜே இதுதான் ஸோ இங்கேருந்து தான் ஆரம்பம் மாதிரி தான் ஸோ உங்களோட வார்த்தைகள் உங்களோட விமர்சனங்கள் அதுதான் என்னை வந்து உத்வேகமாக அழைத்து கொண்டு போகணும் அதனால படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் நீங்க உங்க விமர்சனத்தை நல்லபடியாக எடுத்துருங்க உங்க சப்போர்ட் பண்ணுங்க அந்த படத்துக்கு மார்ச் பதினாலு எல்லாரும் வந்து தியேட்டர்ல அந்த படத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கோங்க எல்லாருக்கும் நன்றி சொல்றேன் உங்களோட சப்போர்ட் இந்த மாதிரி படங்களுக்கு தான் இருக்கணும்னு நான் நம்புகிறேன் ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க ஸோ ராபர் படத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இருக்கும் நம்புகிறேன் தேங்க்யூ வந்து படம் பார்த்துங்க என்ஜாய் பண்ணிவிட்டு நினைக்கிறேன் ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அதாவது தேங்க்யூ